நீ அழகென்று உனக்கு தெரியுமா? உனது ஒவ்வொரு அசைவும் ரசனை என்று உனக்கு தெரியுமா? கவிதை படித்த உன் விழிகளை நான் படித்த நிமிடங்களை அறிவாயா? வட்ட மூக்குத்தியையும் பொட்டு மூக்குத்தியையும் எத்தனை முறை பார்த்தேன் தெரியுமா? கலைந்த கூந்தலை முடிந்த நிமிடத்தில் விழுந்தேன் தெரியுமா? பொட்டு வைத்த முகம் என்னை விட்டு இன்னும் போகவில்லை. உன்னை விட்டு போகாத புன்னகை என்னை தொட்ட நேரம் தெரியவில்லை. வார்த்தைகள் பேசுமென்று நினைத்தேன். உன் புன்னகை பேசிய போது எனக்குள்ளே சிரித்தேன். கவிதை கடந்த நேரம் உன் உருவம் கண்டு மீண்டும் எழுதுகிறேன். ஒரு முறை மட்டும் கேட்டு விடாதே, மறுமுறையும் கேட்டு உன் இதழை கொஞ்சம் அசைத்து விடு. இந்த கவிதையும் இன்றைய இரவு உன் புன்னகையோடு தூங்கட்டும்.